ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் 10 ஐந்தாம் திருமொழியின் நிறைவு பாசுரம் 11வது பாசுரம் பலஸ்ருதி பாசுரத்தை இன்றைய தினம் நாம் அனுபவிக்க உள்ளோம். 10 பாசுரங்கள்ல கண்ணபிரானை நாமும் செங்கீரை ஆடச் சொல்ல நமக்காக பெரியாழ்வார் யசோதை நம் அத்தனை பேர் சார்பிலும் பிரார்த்தித்ததற்காக தலையை ஆட்டி ஆட்டி திருக்கைகளை அசைத்து அசைத்து ஒரு திருவடியை ஊன்றி ஒரு திருவடியை உயர்த்தி, அதுவும் நாம கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் வந்து எப்படி ஆட சொல்றோமோ அப்படியெல்லாம் ஆடி நம் காதுக்கு விருந்தாக அவன் சலங்கை ஒலி, நம் கண்ணுக்கு விருந்தாக அவனுடைய திருமேனி, மூக்குக்கு விருந்தாக அவன் திருவாயினுடைய அந்த நறுமணம், நம்முடைய நாக்குக்கு விருந்தாக அவனுடைய அற்புதமான அந்த திருவாய் அமுதம்னு எல்லா விருந்தும் படைத்து கண்ணபிரான் செங்கீரை ஆடினான் அல்லவா? இதை அனுபவித்ததே பெரிய பிரயோஜனம். அத்தோடு இந்த 10 பாசுரங்களை கேட்டவாளுக்கு என்ன பலன் என்பதையும் பெரியாழ்வார் நிறைவு பாசுரத்தில் சொல்கிறார். 11வது பாசுரம். செங்கீரை ஆட்டத்தை ரசித்த நம் நேயர்கள், சங்கரா டிவி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள் எல்லோரும் பெறப்போகிற பலன் என்ன? அன்னமும் மீன் உருவும் ஆளறியும் குறளும் ஆமையும் ஆனவனே ஆயர்கள் நாயகனே என் அவலம் களைவாய் ஆடுக செங்கீரை ஏழுலகும் உடையாய் ஆடுக ஆடுக என்று அன்னநடை மடவாள் அசோதை உகந்த பரிசு ஆன புகழ் புதுவை பட்டன் உரைத்த தமிழ் இன்னிசை மாலைகள் இப்பத்தும் வல்லார் உலகில் எண் திசையும் புகழ்மிக்கு இன்பமது எய்துவரே. அன்னமும் மீனுருவும் ஆளறியும் குறளும் ஆமையும் ஆனவனே ஆயர்கள் நாயகனே என் அவலம் களைவாய் ஆடுக செங்கீரை ஏழுலகும் உடையாய் ஆடுக ஆடுக என்று அன்ன நடைமடவாள் அசோதை உகந்த பரிசு ஆன புகழ் புதுவை பட்டன் உரைத்த தமிழ் இன்னிசை மாலைகள் இப்பத்தும் வல்லார் உலகில் எண் திசையும் புகழ்மிக்கு இன்பமது எய்துவரே. இப்ப இந்த பாட்டை நாம 2 பகுதிகளாக பிரித்து கொள்ள வேண்டும். பாட்டினுடைய முதல் 4 வரிகள் ஆக்சுவலா 2 அடிதான், அதை 4 வரிகளாக மடக்கி எழுதுகிறோம். அதுல இந்த மொத்த 10 பாசுரங்களோட சம்மரி என்ன என்பதை வழங்குகிறார் பெரியாழ்வார். இந்த மொத்த 10 பாசுரங்களுக்கு என்ன சம்மரி? பகவானுடைய கிருஷ்ணாவதாரம் மட்டும் இல்லாமல் அவனது பல பல அவதாரங்களை எல்லாம் சொல்லி அழைத்து, இப்படியெல்லாம் அவதாரம் எடுத்தவனே, இப்போது ஆயனாக வந்தவனே, எனக்காக செங்கீரையாடு என்று பெரியாழ்வார் யசோதை பிரார்த்தித்தாள். அதுதானே இங்கே விஷயம். அதான் அன்னமும். பகவான் முன்னொரு சமயம் அன்னம் ஹம்சப்பறவையாக அன்னப்பறவையாக அவதரித்தான். பிரம்மாவும் முனிவர்களும் வேத கருத்துக்களை மறந்திருந்த காலத்தில் அன்னப்பறவை வடிவில் வந்து மீண்டும் அந்த வேதத்தின் சாரத்தை அவர்களுக்கு உபதேசித்தான். அதற்காக அன்னமும் பிரம்மா உள்ளிட்ட தேவர்களுக்காக அன்னமாக அன்னப்பறவையாக ஹம்சாவதாரம் செய்தவனே. மீன் உருவும் பிரளய காலத்துல பிரளய வெள்ளத்தில் பிரம்மா வேதங்களை இழந்து விட்டார். அப்போது மீன் உருவும் மத்ஸ்யமூர்த்தியாக மீன் வடிவில் அவதாரம் பண்ணி பிரளய கடல்ல நீந்திண்டு போய் அந்த வேதங்களை பிரம்மாவுக்கு மீட்டு கொடுத்தாயே, அப்படிப்பட்ட மீன் உருவும். ஆள் அறியும், ஆள்னா மனுஷன், அரினா சிங்கம், ஆள் அரி நர சிங்கம், மனிதன் சிங்கம் இரண்டும் கலந்த நரசிம்ம வடிவமாக தூணிலும் உள்ளான் துரும்பிலும் உள்ளான் என்று சொன்ன பிரகலாதன் வாக்கை மெய்ப்பிக்கும் விதமாக தூணை பிளந்து கொண்டு தோன்றி இரணியனை முடித்து பிரகலாதனுக்கு அருள் புரிந்த ஆளறியும் நரசிம்மனாக அவதரித்து. அடுத்து குறளும், குறள்னு சொன்னா திருக்குறள் 2 அடி இல்லையா, அந்த திருக்குறளை போலவே 2 அடி உயரத்துல குள்ள வாமனனாக வந்து மகாபலியிடம் இருந்து சாதாரணமா 3 அடி நிலம் யாச்சகம் கேட்கிறேங்கிற சாக்குல மூ உலகத்தையும் அளந்து நம் எல்லார் தலையிலும் திருவடி பதித்து ஞானத்தை அனுகிரகம் பண்ணவர் வாமனமூர்த்தி. அப்படி எல்லோர் தலையிலும் திருவடி வைக்கும்படி உலகளந்த குறளும் சின்ன வடிவத்தோடு வந்த பெருமாள். அதற்கு மேல ஆமையும் ஆனவனே, ஆமையாக கூர்மாவதாரம் என்று எடுத்தான். ஏன்னா தேவர்களும் அசுரர்களும் பாற்கடல் கடையும் போது மந்தரமலைங்கிற மத்து அது அப்படியே அழுந்தி போச்சு, தண்ணீர்ல மூழ்கி கொண்டே போனது. அதை யாராவது அடியிலேந்து தாங்கி பிடிக்கணும். பெருமாளே ஆமையா வந்து தன் ஓட்டிலே அந்த மந்தரமலையை தாங்கி பிடித்து தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடல் கடைவதற்கு அனுகிரகம் பண்ணார். ஆமையும் ஆனவனே, அப்படிப்பட்ட நீதான் இப்ப என்னவா வந்திருக்க? ஆயர்கள் நாயகனே, ஆயர்களான எங்களுக்கு நாயகனாக வந்து அவதரித்திருக்கிறாய். அப்ப இத்தனை அவதாரங்கள் பண்ணவனும் யார் ஒருத்தன் ஹம்சமா வந்து வேதங்களை உபதேசித்தானோ, மீனாக வந்து வேதங்களை காப்பாத்தினானோ, நரசிம்மனா வந்து பிரகலாதனுக்கு அருள் புரிந்தானோ, வாமனனாக வந்து உலகத்தை அளந்தானோ, ஆமையாக வந்து மந்தரமலையை முதுகில் தாங்கினானோ, அவன்தான் எங்களுக்கு அனுகிரகம் பண்ண ஆயர்கள் நாயகனாக வந்திருக்கிறான். இதுல இருந்து என்ன புரியுறதுன்னா, பக்தர்கள் எப்படியெல்லாம் விரும்புகிறார்களோ பக்தர்கள் விரும்பும்படியெல்லாம் வடிவம் எடுத்துக்கொண்டு பகவான் வருவான். முன்னொரு சமயம் பிரம்மாவுக்கு கடல்லேந்து வேதத்தை மீட்கணுமா, அதுக்காக மீனா வரேங்கிறார். அன்னப்பறவை தான் தண்ணீர் பால் ரெண்டையும் பிரித்து சரியா பாலை மட்டும் எடுக்கும் என்பார்கள். அது போல வேதத்தின் சாரத்தை மட்டும் பால் போல எடுத்து கொடுக்கணுமா, அதுக்கு அன்னமாக வருகிறார். ஆமைக்கு தான் ஓடு பலமா இருக்கும், மலையை தாங்கணுமா, ஆமையாக வருகிறேன்கிறார். இரணியன் மனிதனாலும் மரணம் வரக்கூடாது, மிருகத்தாலும் மரணம் வரக்கூடாதுன்னா அப்படியா, ரெண்டையும் கலந்து ஆள் அரி ஆள் அரியா வரேன்ட்டு வரார். மகாபலி பெரிய கர்வம் மிக்கவனா இருந்தான். ஒரு சின்ன குரல் 2 அடி உள்ளவனா வந்து அவன் கர்வத்தை அடக்கினார் இல்லையா, அதுக்காக சின்ன வடிவத்தோடு வந்தார். அப்போ எத்தனையோ வடிவங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காரணத்துக்காக அடியார்களுக்காக எடுக்கிறான். அப்படிப்பட்ட பகவான் லீலைகள் பண்ணணும், விளையாடணும்னு நினைச்சானா, விளையாடணும்னா ஆயர் குலத்தில் வந்து பிறந்து ஒரு நீராக நம்மோடு கலந்து விளையாட வேண்டும்னு ஆசைப்பட்டு ஆயர்கள் நாயகனே, ஆயர்களுக்கு நாயகனாக இப்போது கண்ணபிரானாக வந்து அவதரித்திருக்கிறாய். ஆனா இந்த அவதாரங்களை எல்லாம் செங்கிரை ஆட்டத்துல வரிசையா பெரியாழ்வார் பாடுவதற்கு என்ன காரணம்னா, அதுக்கு ஒரு சுவையான காரணம் இருக்கு. அந்த அவதாரத்துல எல்லாம் என்னென்ன ஆட்டம் போடுவானோ எல்லாத்தையும் சேர்த்து ஆயர்கள் நாயகனா கிருஷ்ணனா வந்து ஆடிட்டானா. அன்னமும் அன்னப்பறவை ரக்கைகளை அசைத்து அசைத்து ஆடும் இல்லையா, கிருஷ்ணன் செங்கீரையிலையும் ரக்கையை அசைப்பது போல ஒரு செங்கீரை ஆட்டம் ஆடி காமிச்சானா. அடுத்தது மீன் உருவம், மீன் இருக்கே இப்படி வளைஞ்சு வளைஞ்சு போகும் இல்லையா, தண்ணீர்ல இப்படி ஜிக்ஸாக்கா போகும், முன்னும் பின்னும் போகும், அது போல இப்படி இப்படி வளைஞ்சு வளைஞ்சு மீன் போல ஒரு ஆட்டம் ஆடி காமிச்சானா. ஆளறியும் நரசிம்மர் கம்பீரமாக வந்தார் அல்லவா, தூணை பிளந்து கொண்டு, அது போல கம்பீரமான ஆட்டமும் ஆடினானா. வாமனமூர்த்தி பதுசா மெல்ல நடந்து வருவார் இல்லையா, அது போல அடிமேல் அடி வைத்து ஒரு சின்ன குழந்தையாகவும் நடனம் ஆடினானா. அதுக்கு மேல ஆமையும் ஆனவனே. ஆமைங்கிறது என்ன பண்ணும், அவயவங்களை எல்லாம் ஓட்டுக்குள் இழுத்து கொள்ளும், அது போல திருமேனியை சுருக்கி கொண்டு ஒரு ஆட்டம் ஆடினானா. அப்ப ரக்கையை விரிச்சு ஆடணும்னா அன்னமாவும் ஆடுவான், திருமேனியை சுருக்கி ஆடணும்னா ஆமை போலவும் ஆடுவான். எல்லா ஆட்டமும் ஒரே ஆளா. அதனாலதான் இந்த பாட்டை நல்லா கவனிங்கோ. அன்னமேனு கூப்பிடல, மீனேன்னு கூப்பிடல, ஆளரியேன்னு கூப்பிடல, அதெல்லாம் மொத்தமா ஒரே வரியில அன்னமும் மீனுருவும் ஆளரியும் குரலும் ஆமையும் அனவனே, எல்லாம் அனவனே. யாருன்னா ஆயர்கள் நாயகனே. இந்த கிருஷ்ணங்கிற ஒரு அவதாரத்துக்குள்ள இத்தனை டான்ஸையும் ஆடி காமிச்சவனே, இப்படிப்பட்ட எம்பெருமானே, என் அவலம் களைவாய், என்னுடைய துன்பத்தை போக்கும் விதமாக. இது வரைக்கும் நான் சொன்ன பேச்சு எவ்வளவு கேட்காம நீ விஷமம் பண்ணியிருக்க. ஒரு அம்மா சொல்றான்னா கேட்கணுமா இல்லையா? ஆனா இந்த யசோதை என்ன சொன்னாலும் கிருஷ்ணன் கேட்கவே மாட்டான். அதனால என் மனசு ரொம்ப வருத்தம். அந்த வருத்தம் எல்லாம் தீரும்படி என் அவலம், என் மன கஷ்டம், குழந்தை சொன்ன பேச்சு கேட்கலையேங்கிற அவலம் மன கஷ்டம் களைவாய், அதை போக்கும் விதமாக ஆடுக செங்கீரை. இப்ப இந்த செங்கீரை ஆட்டத்தை ஆடுப்பா. ஏழுலகும் உடையாய், ஏழு உலகங்களையும் உன் சொத்தாக கொண்டவனே, அத்தனை அடியார்களும் கண்டு களிக்க காத்திருக்கிறார்கள். ஆடுக ஆடுக என்று செங்கிரையாடு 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 என்று யசோதை வேண்டினதுதான் இந்த பாசுரங்களுக்கான கருத்து. அப்ப பாட்டின் முதல் பாதி பல பல அவதாரங்கள்ல எல்லாம் எப்படி டான்ஸ் ஆடினியோ அது எல்லாத்தையும் கிருஷ்ணன்கிற ஒரு அவதாரத்துல என் வருத்தம் தீரும்படியாக ஏழுலகத்தையும் உடையவனே ஆடிக்காட்டுன்னு வேண்டினாள். சரி, இதை யார் பாடினா? பெரியாழ்வார். எப்படி பாடினார்னா பாட்டின் ரெண்டாவது பாதிக்கு வாங்கோ. அன்னநடை மடவாள் அசோதை உகந்த பரிசு ஆன புகழ் புதுவை பட்டன் உரைத்த தமிழ். இது யசோதை பாடினதுதான். ஆனா யசோதை பாடினதை பெரியாழ்வாரே யசோதையாக மாறி பாடிவிட்டார். எப்படிப்பட்ட யசோதை? அன்ன நடை, அன்னப்பறவை போல் நடை நடக்கக்கூடியவள் யசோதை. பொதுவா தாயை போல பிள்ளைன்னு சொல்லுவா இல்லையா? கண்ணன் அன்னமாக அவதரித்தான். பாட்டின் முதல் வார்த்தை பாருங்க. தாயான யசோதை எப்படின்னா அன்னம் போல் நடக்கக்கூடியவள். அதனால அன்ன நடை, அன்ன போல நடக்கக்கூடிய மடவாள். மடவாள்னா பணிவு மிக்கவள், மடப்பம் மிக்கவள்னு அர்த்தம். அன்ன நடை மடவாள், அன்னம் போல் நடக்கக்கூடிய பணிவு மிக்க யசோதை உகந்த பரிசு. பரிசுனா விதம்னு அர்த்தம், இங்க பிரைஸ்ன்னு அர்த்தம் இல்லை. உகந்த பரிசு யசோதை உகக்கும் விதத்துல ஆடினானா. பகவான் எப்படிப்பட்டவன்னா அடியார்கள் கேட்டதை கொடுப்பான். எப்படின்னா கேட்டபடி கொடுப்பானா. நான் கேட்டது ஒண்ணு, அவர் வேற ஒண்ணு கொடுத்துட்டாருன்னு இல்ல. எதை கொடுத்தா பக்தன் மகிழ்வான்ங்கிறத பார்த்து பார்த்து அதையும் நல்லதாவே கொடுப்பான் பகவான். அதனால அசோதை உகந்த பரிசு, அவள் மகிழும் விதத்திலே இந்த நாட்டியத்தை கண்ணபிரான் ஆடி காமிச்சான். அப்படி அன்ன நடை மடவாள் அசோதை உகந்த பரிசு யசோதைக்கு எப்படி ஆடி காமிச்சானோ அதை இப்ப அனுபவிச்சது யாரு? கலியுகத்தில் வாழ்ந்தாலும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வாழ்ந்தாலும் துவாபர யுகத்துக்கு ஆயர்பாடிக்கே போய் பெரியாழ்வார்ங்கிற தன்மை மாறி பெரியாழ்வார் யசோதையாக மாறி விஷ்ணு சித்தர் பட்டர் பிரானாகிய பெரியாழ்வார் அனுபவிச்சிருக்கார். அதான் ஆன புகழ் புதுவை பட்டன் உரைத்த தமிழ். புதுவைனா ஸ்ரீவில்லிபுத்தூர், புதுவை பட்டன் அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த பட்டர் பிரான்னு போற்றக்கூடிய பெரியாழ்வார். பட்டன்னா கற்றறிந்த சான்றோர்னு அர்த்தம். எல்லா வேதங்களும் கற்றவர், அதனால அவரை பட்டர் பிரான் என்று குறிப்பிடுவார்கள். அதனால அந்த புதுவை பட்டன் ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த பட்டர் பிரான் பெரியாழ்வார் உரைத்த தமிழ், அவர் பாடிய தமிழ் பாசுரங்கள் இவை. ஆனா இந்த பாட்டுல நன்னா கவனிங்கோ, ஆன புகழ் புதுவை பட்டன் உரைத்த தமிழ்னு இருக்கு. ஆன புகழ்னா என்ன? புகழ்னா நமக்கு தெரியும், கீர்த்தி, ஃபேம். ஆன அப்படின்னா நிறைந்தன்னு அர்த்தமா. ஆன புகழ்னா நிறைந்த புகழ். புதுவை பட்டன் ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரியாழ்வார் இருக்காரே, அவர் ஆன புகழ், நிறைந்த புகழ் கொண்டவராம். அது என்ன நிறைந்த புகழ்னா, அதுக்கு மணவாள மாமுனிகளுடைய அற்புதமான வியாக்கியானம் பாருங்கோ. பெரியாழ்வாருக்கு எது தெரியுமா புகழ்? பொதுவா ஆண்கள் தான் சிறந்தவர்கள், பெண்கள்னா கொஞ்சம் கீழே நினைப்பா. ஆனா பெரியாழ்வார் தான் தான் ஆணாக பிறந்திருந்தாலும் அது வேண்டாம், நான் யசோதையாக மாறி என் கண்ணனை கொஞ்ச வேண்டும் என்று பெண் தன்மைக்கு ஆசைப்பட்டு அந்த பெண்ணாகவே மாறி கண்ணபிரானை கொஞ்சினாரே, அது பெரியாழ்வாரின் முதல் புகழ். இரண்டாவது புகழ், பெரியாழ்வார் அந்தண குலத்தில் பிறந்தவர். ஆனா அதை விரும்பாம தான் ஒரு ஆயர் குல பெண்ணாக யசோதையாக இருந்து கண்ணனை அனுபவிக்கணும்னு நினைச்சாரே. அப்போ ஒரு பாலினமோ குலமோ பகவானை அனுபவிப்பதற்கோ பக்திக்கோ தடை கிடையாது. நாம் எக்குலத்தவராக இருந்தாலும் பக்தியோடு இருக்கோமாங்கிறது தான் முக்கியம். சோகால்டு அந்தணர்னா உயர்ந்தவர்னு ஒரு சிலர் நினைக்கலாம். ஆனா அந்தணர் குலத்தில் பிறந்த பெரியாழ்வார் ஆயர் குலத்தவனாக தான் மாற வேண்டும்னு ஆசைப்பட்டார். ஆணாக இருந்த பெரியாழ்வார் பெண்ணான யசோதையாகி பாசுரம் பாடினார். இதுதான் அவருக்கு புகழ். ஆன புகழ் புதுவை பட்டன் உரைத்த தமிழ்.
அப்படி பெரியாழ்வார் பாடிய இந்த 10 பாசுரங்கள் இது எப்படி பாடியிருக்காராம்? இன்னிசை மாலைகள் இப்பத்தும் வல்லார். இன் இசை, இனிய இசையோடு கூடியது. இந்த பாசுரங்களை ஸ்ரீமதி ஸ்வேதா வரத பிரசாத் இசையோடு நிகழ்ச்சி பூர்த்தியாகும் போது வழங்குகிறார்கள். அந்த இசையோடு கேட்டா இந்த பாசுரங்களுக்கு தனிச்சுவை உண்டு. மேலோட்டமா பார்த்தா எல்லாம் பெரிய பெரிய பாட்டா இருக்கேன்னு தோணும். ஆனா இசையோடு அனுபவிக்கும் போதுதான் அந்த ஆனந்தம். ஏன்னா கண்ணன் டான்ஸ் ஆடுறான் இல்லையா, அந்த நடனத்துக்கு ஏற்ற இசையாக இனிய இசையோடு அமைத்திருக்கிறார். அதனால இன்னிசை மாலைகள், இசையோடு கூடிய பாமாலைகள் இப்பத்தும் வல்லார். இந்த 10 பாசுரங்களையும் யாரெல்லாம் சொல்ல வல்லவர்களோ, யாரெல்லாம் சொல்கிறார்களோ, உலகில் அவளுக்கு என்ன பலன்னா, உலகில், இந்த உலகிலே எண் திசையும் புகழ்மிக்கு, இந்த உலகத்துல 8 திசைகளிலும் அவர்கள் புகழ் பரவிக்கொண்டே இருக்குமா. ஏன்னா நமக்காகவும் கண்ணன் வந்து நாட்டியம் ஆடிடுவான். அப்போ ஒரு பெரிய புகழ் வரும் இல்லையாப்பா, அவர் பாடின பாட்டுக்கு கண்ணனே நாட்டியம் ஆடி இருக்கான்ப்பா, ஒரு பெரிய புகழ் தானே. அதனால புகழ்னா வேற ஏதோ பணங்காசு சம்பாதிச்சு வர புகழ்னு அர்த்தம் இல்ல, நாம் ஆட்டி வைத்தபடியெல்லாம் கண்ணனே ஆடுவான் என்னும்படியான புகழ். அப்படிப்பட்ட புகழை 8 திசைகளிலும் பெற்று இன்பம் அது எய்துவரே. இன்பம்னா கண்ணனுடைய நாட்டியத்தை கண்டு ரசித்தல்னு அர்த்தம். பெரியாழ்வார் உலகியல் இன்பத்தை மறந்தும் பேச மாட்டார். அவருக்கு ஆனந்தம் இன்பம்னா அது கண்ணன் தான். அப்போ தினந்தோறும் நம் இல்லத்திலும் உள்ளத்திலும் கண்ணன் நாட்டியம் ஆடிட்டு இருந்தா அதை விட பெரிய ஆனந்தம்ங்கிறது இருக்க முடியுமா? அதுலயும் இங்க உலகில்னு ஏன் போட்டார்னா, பெருமாள் நாட்டியம் ஆடி காட்டணும்னா ஆடி காட்டுவார், எங்க வைகுண்டத்துல ஆடி காட்டுவார். ஆனா இந்த 10 பாட்டு சொன்னா உலகில் இந்த பூமியிலேயே நாம் ஆட்டி வைத்தபடி பகவான் ஆடி இன்பம் அது எய்துவரே, நாம் இன்பத்தை எய்தும்படியாக பண்ணுவான். அப்ப இந்த 10 பாசுரங்களை சொன்னதுக்கு என்ன பலன்னா, நாம் ஆட்டி வச்சபடி பகவான் ஆடி நமக்கு எல்லா திசைகளிலும் புகழை பரவ வைத்து பகவத் அனுபவம், பகவானுடைய நாட்டியத்தை கண்டு ரசித்தல்ங்கிற இன்பத்தை தருவான்னு சொல்லி நிறைவு செய்கிறார் பெரியாழ்வார். ஆக பாட்டின் திரண்ட பொருள் அன்னம், மீன், நரசிம்மன், வாமனன், ஆமை கூர்மாவதாரம் உள்ளிட்ட பல அவதாரங்கள் எடுத்தவனே, இப்போது ஆயர்கள் நாயகன் கண்ணனாக அவதரித்தவனே, என் துன்பத்தையெல்லாம் போக்கும்படி செங்கீரையாடு, ஏழு உலகத்துக்கும் நாயகனே செங்கீரையாடு என்று அன்னம் போல் நடக்கக்கூடிய பணிவான யசோதை சொன்னதை புகழ்மிக்க ஸ்ரீவில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெரியாழ்வார் இசையோடு கூடிய தமிழ் மாலைகளாக பாடிக் கொடுத்தார். இந்த 10 பாட்டும் சொல்பவர்கள் 8 திசையிலும் புகழ் பெற்று இந்த உலகத்திலேயே பகவான் நாட்டியத்தை கண்டு ஆனந்தப்படுவார்கள். அன்னமும் மீனுருவும் ஆளரியும் குரலும் ஆமையும் ஆனவனே ஆயர்கள் நாயகனே என் அவலம் களைவாய் ஆடுக செங்கீரை ஏழுலகும் உடையாய் ஆடுக ஆடுக என்று அன்ன நடைமடவாள் அசோதை உகந்த பரிசு ஆன புகழ் புதுவை பட்டன் உரைத்த தமிழ் இன்னிசை மாலைகள் இப்பத்தும் வல்லார் உலகில் எண்திசையும் புகழ்மிக்கு இன்பமது எய்துவரே என்பது பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: O the Lord that incarnated as a swan, a fish, a man lion, a dwarf, And a tortoise, O the Lord that incarnated as the chief of cowherds, O the Lord that removes all my sorrows, please dance Sengirai. O the Lord who is the owner of all the seven worlds, dance, dance. Saying so, Yashoda, who walks like a swan, requested Krishna to perform the dance as per her wish. Periyazhwar Bhattarpiran of Srivilliputhur, who is renowned for his Krishna Anubhavam, has sung them in 10 verses set to delightful music. Those who chant these verses will attain fame in all 8 directions in this world and also attain eternal divine bliss என்பது இதற்கான ஆங்கில வடிவம். ஆக செங்கீரை ஆட்டம் கண்ணன் ஆடிட்டான். இப்போ கண்ணனுக்கு ஒரு வயசு பூர்த்தி ஆயிடுத்து. இன்னும் கை கொட்ட மாட்டேங்கிறான், சப்பானி ஆட மாட்டேங்கிறான். இந்த குழந்தைகள் சப்பானி ஆட்டம்னு சொல்லுவா. இந்த கையை தட்டி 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 குழந்தை ஆடுவதற்கு சப்பானி கொட்டுவதுன்னு பேரு. இன்னைக்கும் கூட குழந்தைகள் எல்லாம் கை தட்டு கை தட்டும்பா. இலக்கியத்தில் அதற்கு சப்பானின்னு பேரு. சப்பானினா வேற அர்த்தம் பண்ண வேண்டாம், கை கொட்டுவதற்குத்தான் சப்பானின்னு பேரு. அதனால அடுத்த 10 பாசுரம், முதல் 10 ஆறாம் திருமொழி முழுக்க குட்டி கண்ணனை பார்த்து கண்ணா எங்களுக்காக கைத்தட்டு, கண்ணா கைத்தட்டு என்று கைத்தட்ட சொல்லி பிரார்த்திக்க போறா பெரியாழ்வார் யசோதை. இப்பவே தயாராகுங்கோ, அடுத்த 10 பாட்டுக்குள்ள எப்படியாவது கண்ணனை கைத்தட்ட வச்சிருவோமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
அன்னமும் மீனுருவும் மாளறியும் குரலும் ஆமையுமானவனே ஆயர்கள் நாயகனே. அன்னமும் மீனுருவும் ஆளறியும் குரலும் ஆமையுமானவனே ஆயர்கள் நாயகனே. என்ன வலம் களைவாய் ஆடுக செங்கீரை ஏழுலகும் முடையாய் ஆடுக ஆடுக வென்று என்ன வலம் களைவாய் ஆடுக செங்கீரை ஏழுலகும் உடையாய் ஆடுக ஆடுக வென்று அன்னநடை மடவாள் அசோதை உகந்த பரிசு ஆன புகழ் புதுவை பட்டன் உரைத்த தமிழ். அன்னநடை மடவாள் அசோதை உகந்த பரிசு ஆன புகழ் புதுவை பட்டன் உரைத்த தமிழ். இன்னிசை மாலைகள் இப்பத்தும் வல்லார் உலகில் என் திசையும் புகழ்மிக்கு இன்பம் எய்துவரே. இன்னிசை மாலைகள் இப்பத்தும் வல்லார் உலகில் என் திசையும் புகழ்மிக்கு இன்பம் எய்துவரே.